கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 12ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். எனக்கு அன்பானவர்களே, மெய்யாகவே மெய்யாகவே என்கிற ஒரு பதம் வருகிறது. அப்படின்னா உறுதியாக, சத்தியமா சத்தியமா அப்படின்னு அவர் சொல்றார். என்ன சொல்றார் பாருங்க, நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை. அது சொல்லிட்டு, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் செஞ்சாரோ அதே போல அதை செய்வான். இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இந்த வசனத்தெல்லாம் நம்ம வாசித்த உடனே தான் இயேசு எப்படி சுகமாக்கினாரோ அதே போல நான் சுகமாக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி வார்த்தையினால் அற்புதம் செஞ்சாரோ அதே மாதிரி இந்த மாதிரிலாம் நம்ம விரும்புகிறோம். ரைட். இதுல வசனத்தை பாருங்க, கிரியைகள் அப்படின்னு ஒரு பதம் வருது. கிரியைகள் அப்படின்னு ஒரு பதத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். என்ன புரிந்து கொள்ளலாம்? இயேசு கிறிஸ்து எப்படி சத்துருவை நேசிச்சாரு, காட்டி கொடுக்கிறவன்ட்ட எப்படி அன்பா இருந்தாரு, தனக்கு எதிர்த்து வரக்கூடியவங்கிட்டெல்லாம் எப்படி அவர் நேசிச்சாரு, எதுக்கும் பயம் இல்லாமல் எப்படி அவர் செயல்பட்டாரு, கர்த்தருடைய சித்தத்தை எப்படியெல்லாம் அவர் நிறைவேற்றினாரு, எப்படியெல்லாம் அவர் பிதாவோடு ஐக்கியமாக இருந்தாரு, எப்படியெல்லாம் அவர் தனித்திருக்க வேண்டிய நேரத்தில் தனித்திருந்தார். இப்படிப்பட்ட கிரியைகளை விட இன்னும் அதிகமாக நம்ம செய்யணும். இன்னைக்கு நம்ம ஒரே வல்லமையை இறக்கும், அற்புதத்தை செய்யும், இதைத்தான் சொல்லிட்டு அலையிறோம். கிரியை இல்லையே, கிரியை இல்லையே. ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் கவனமாக உம்முடைய கிரியைகளை அதிகமாய் செய்வதற்குரிய பலனை தந்து எங்களை வழிநடத்தும். நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிரியைகளுக்கும் மேலாக நாங்கள் செயல்படுத்துகின்ற பலன் தந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.